இந்த பாவி மகன் நாசமா போன வெள்ளிக்கிழமை வீட்டை திறந்து விட்டு போயிட்டாளே, இவளுக்கு என்னதான் குறை வச்சது சிரிக்கி மகளுக்கு? 4 பேர் 4 விதமா பேசுவாங்களேடா.
மா,
என்னடா?
வேலைக்கு போயிட்டு வரேன்.
சரி பார்த்து போயிட்டு வா.
தம்பி.
மா, ஏய் நீ எதுக்கு இங்க வந்த? கிளம்பு.
தம்பி சாரி.
என்ன தம்பி? யாரோ தம்பி? ஓ போயா, உன்னாலதான்.
சொல்ற கேளுங்க.
யாரு யாரு மாப்பிள்ள? உன்னாலதான் எல்லா பிரச்சனையும். இல்ல பணம் வேற பணம். யோ நல்லா இருந்த குடும்பத்துல வந்துட்டு.
டேய் தர்றா. ஏம்மா அப்படி பண்ணிட்டு போறான்?
அம்மா.
எத்தனாவது மாசமா?
7வது மாசம்மா.
என் பிள்ளை எத்தனாவது மாசம்னு சொல்லி நானே கேட்டு தெரிஞ்சிருக்க நிலைமை வந்துருச்சேம்மா.
மா என்னம்மா என்ன போய் பேசிட்டு இருக்கேன் உங்ககிட்ட எல்லாம்? பறிச்சு வெளியே போற சொல்லுமா.
டேய், அவ யாரு பண்ணாத படம் பண்ணிட்டா? நம்மளை விட்டு அவளுக்கு யாருடா இருக்கா? நீ வாமா, அவன் கிடக்குறியா?
மா, அவளை வீட்டுக்குள்ள கூட்டு போனா நான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன் பாத்துக்க.
அம்மா தம்பிமா.
அவன் கிடக்குறியம்மா, அப்புறமேல அவன்கிட்ட பேசிக்கலாமா, நீ வாமா. சீமா, வளகாப்பெல்லாம் நடத்தியாச்சாமா?
இல்லம்மா.
ஒரு வயிற்று பிள்ளைக்காரி வளையல் இல்லாம இருக்கிறது. நான் வளகாப்புக்கு ஏற்பாடு பண்றேம்மா, நீ ரெடி ஆகு.
தம்பிமா.
அவன் வந்துருவாமா.